அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Intraday plus swing trading strategy. என்ன இன்ட்ராடேயும் ஸ்விங் ட்ரேடும் கம்பைன் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு ஸ்டாக்கை நம்ம சூஸ் பண்ணுறோம். அந்த ஸ்டாக்கில் ஸ்விங் ட்ரேடு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். அந்த ஸ்டாக்கை நம்ம அப்சர்வ் பண்ணி அதில் இன்ட்ராடே நம்ம பண்ணிவிட்டு அதே ஸ்டாக்கில் நம்ம ஸ்விங் ட்ரேடு பண்ணுறது நம்ம ட்ரேடிங் ஜேர்னிங்கில் வந்து கொஞ்சம் லேர்னிங் ப்ராசஸாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Stock Selection, அதுக்கடுத்து ஐடென்டிஃபை the trend, previous டேயோட ஹையும் லோவும் நம்ம மார்க் பண்ணணும், அது இன்ட்ராடே பர்பஸ்க்காக தான். அதுக்கடுத்து ஃபிபனாச்சி வேல்யூவை கண்டுபிடிச்சி நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அடுத்து ஃபைனலாக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னா வேறு ஒன்றும் இல்லை, என்ட்ரி எங்கே, ஸ்டாப் லாஸ் எங்கே, நம்மளோட டார்கெட் எங்கே, இவ்வளோ தான் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு Stock Selection பார்ப்போம். ஸ்டாக் செலெக்ஷனில் NSE website நம்ம சூஸ் பண்ணுறோம், டாப் கெய்னர். இதிலே அவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, best stocks to buy, here the list, top list of top gainer and top losers. Just அதை கிளிக் பண்ணுறோம். நீங்கள் Nifty யில் ட்ரேட் பண்ணலாம், பேங்க் Nifty எதனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சூஸ் பண்ணுறது வந்து F&O தான். F&Oவில் எது ஹையாக இருக்கோ அது ஃபஸ்ட்டு. ஜுபைல் ஃபுட் வந்து KFC, இது வந்து இந்த கம்பெனி நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கிறேன். கெய்னரில் ஒன்று, ஏன்னா இது அப் ட்ரெண்டு. லூசர்ஸில் ஓகே தீபக் நைட்ரேட், இதை வந்து லூசர்ஸில், ஏன்னா டவுன் ட்ரெண்ட். ரெண்டு ட்ரெண்டையும் உங்களுக்கு பார்த்தா தான் ஸோ இது வந்து உங்களுக்கு டீப்பாக புரியும். அதனால் நான் இந்த ரெண்டு ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன், ஜூபிலியன் ஃப்ரூட் அண்டு தீபக் நைட்ரேட். நான் சார்ட்டுக்குள்ளே அடுத்து போய்க்கிறேன்.
இப்போது Stock Selection முடிஞ்சுது. அடுத்து வந்து நம்ம பண்ண போகிறது ஐடென்டிஃபை த ட்ரெண்ட். ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்த ஸ்டாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா டாப் கெய்னரில் ஜூபிலியன் ஃபுட்ஸ். ட்ரெண்டு வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா ஸ்ட்ராங்காக ஃபாலோ ஆகிருக்கு, ஒரு ஃபுல் பேக்கு, அகெயின் ஃபாலு, ஒரு சின்ன ஃபுல் பேக்கு. ஸோ அப்போது இதை வந்து நம்ம அப் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, டவுன் ட்ரெண்டு தான். அப்போ இதோட வேல்யூ நம்ம எங்கே நோட் பண்ணோம்னா இந்த இடத்துல இருக்குது, இங்கே நோட் பண்ணணும். இது ஹை ப்ளஸ்ஸு ரீட்ரேஸ்மெண்ட்டு, இந்த மூணு வேல்யூ நம்ம நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் தீபக் நைட்ரேட். தீபக் நைட்ரேட்லேயும் என்ன இருக்குன்னா ஒரு sharp fall, extension, full back, again ஒரு எக்ஸ்டென்ஷன், டவுன் ட்ரெண்டு தான். இதோட ஹை ஒரு எக்ஸ்டென்ஷனோடது, அதுக்கடுத்து ஒரு லோ. இதை நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். கூகுளில் Parkavi Finance பிளாக்கர் தமிழ்னு அடிச்சிங்கன்னா இதில் Parkavi Finance தமிழ்னு ஒரு இது இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஃபிபனாச்சி கால்குலேட்டர்னு இருக்கும். நம்ம இப்போ கண்டுபிடிச்சோம்ல தீபக் நைட்ரேட் டவுன் ட்ரெண்டா அப் ட்ரெண்டா ஜூபிலியன் ஃபுட் ஒர்க்ஸ், அதை வந்து நம்ம என்ட்ரு பண்ணணும். டாப் கெய்னராக இருந்தாலுமே அது வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ அந்த வேல்யூ நம்ம ரெண்டுலேயுமே வேல்யூ என்ட்ரு பண்ணிடணும். தீபக் நைட்ரேட்டுக்கு வந்து 2352 ஹை, லோ வந்து 1874, ரீட்ரேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2257. Golden Ratio லெவலை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும் 2169. அதே மாதிரி ஜூபிலியன் ஃபுட் ஒர்க்ஸும் வந்து 725, லோ பார்த்தீங்கன்னா 628. இதிலே ட்ரெண்டு போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு extension, full back, extension. Reversal பார்த்தீங்கன்னா 684. கால்குலேட் பண்ணிங்கன்னா Golden Ratio லெவல் கிடச்சிரும். இப்போ நம்ம சார்ட்டுக்கு போவோம். இப்போ நம்ம ஃபிபனாச்சி வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன ஸ்ட்ராட்டஜின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் இந்த வேல்யூ நான் நோட் பண்ணிக்கிறேன், previous day high and low. இப்போ தீபக் நைட்ரேட் போவோம்.
இதுதான் அந்த கோல்டன் ரேஷியோ லெவல். இதை நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். 2169. லோ வேல்யூ பார்த்தீங்கன்னா 1874 தான் இருக்குது ஆல்ரெடி. இப்போது Intraday பிளேயர்ஸ் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதான் கோல்டன் ரேஷியோ லெவல், இதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ Intraday என்ன பண்ணணும்னா, இங்கேருந்து லாங் போய்க்கலாம். இதை பிரேக் ஆனதுக்கப்புறம் இப்படி ஒரு கேண்டில் வந்து டெவலப் ஆகும். இந்த கேண்டில் டெவலப் ஆனதுக்கப்புறம் ஸ்விங் ட்ரேடு என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல நீங்கள் பை என்ட்ரி எடுத்து டார்கெட் எவ்வளோ வைக்கணும்னா 52 ப்ரீவியஸ் ஹை இருக்குல்ல, இந்த வேல்யூ வந்து நீங்கள் வந்து டார்கெட்டாக வச்சுருக்கணும். கிட்டத்தட்ட எவ்வளோ பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 180 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டார்கெட்டு. Intraday பிளேயர்ஸ் என்ன பண்ணணும்னா, டெய்லி வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல க்ளோஸ் ஆகலாம். ஸோ இந்த இடத்துலையே நம்ம கன்சல்ட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ Intraday பிளேயர் என்ன பண்ணலாம்னா, இதை விட்டு இதை வந்து பிரேக் ஆகாது, ஏன்னா இதுதான் ஃபைனல் வேல்யூ. ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு அதுக்கடுத்து ஒரு ஃபுல் பேக் எடுத்து அகெயின் வந்துட்டு மார்க்கெட் வந்து ட்ரெண்டு சேஞ்ச் ஆகலாம். ஸோ இன்ட்ராடேயும் இதில் பண்ணிக்கலாம், ஸ்விங் ட்ரேடும் நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் என்ட்ரி, சரி நான் ஜூப்ளியன் ஃபுட்ஸ்க்கு வந்துக்கிறேன். அதுக்கடுத்து ரிஸ்கஸ் மேனேஜ்மெண்ட் வரும். கோல்டன் ரேஷியோ லெவல் பார்த்தீங்கன்னா 687 பக்கத்தில் தான் இருக்குது, ரீட்ரேஸ்மெண்ட் பக்கத்தில். இப்போ டவுன் ட்ரெண்டில் இருக்குது. மார்க்கெட்டு நமக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. கோல்டன் ரேஷியோ லெவலை டச் பண்ணிவிட்டு அகெயின் ஃபால் வரலாம். இல்லைன்னா ஒரு எக்ஸ்டென்ஷன் எடுத்துகிட்டு இந்த இடத்துல ட்ராப் மாதிரி வச்சுட்டு அகெயின் இந்த இடத்துக்கு பிரேக் அவுட் ஆகலாம். ஸோ Intraday பிளேயர்ஸ் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். கேண்டில் மேலே க்ளோஸ் ஆனால் நீங்கள் ஸ்விங் ட்ரேட் பண்ணணும். இன்கேஸ் பிரேக் அவுட் ஆகி இப்படி வந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் ஷார்ட் பண்ணி Intraday பிளேயர்ஸ் வந்து இதில் வந்து ஷார்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 45 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். டெய்லி பண்ணும்போது இல்லைனா 20 பாயிண்ட்ஸ் வரலாம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு ரிவர்சல் சோன் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ 20 பாயிண்ட்ஸ் இதில் வந்து கிடைக்கும். இப்போது ஸ்விங் ட்ரேட் பார்த்தீங்கன்னா 762 ஃபஸ்ட்டு டார்கெட் நீங்கள் இதையே வச்சுக்கலாம். இதிலே மென்ஷன் பண்ணிக்கலாம் 100%. ஃபஸ்ட்டு டார்கெட் இங்கேயே இருக்கும். கிட்டத்தட்ட 40 பாயிண்ட்ஸ், 37 பாயிண்ட்ஸ். இல்லைனா அதுக்கு மேலே நல்ல நீங்கள் 50% இதில் க்ளோஸ் பண்ணிவிட்டு 762 இந்த இடத்துல ஃபுல் டே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாக் வந்து ரெக்கமெண்டு கிடையாது, இது வந்து ஜஸ்ட்டு சாம்பிள் தான், எப்படி அனலைஸ் பண்ணணும் எந்த மாதிரிங்கிறத. எதுக்காக previous day high low mark பண்ண சொன்னோன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரி எடுக்கிறதுக்கு இன்ட்ராடேக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஷார்ட் பண்ணி கீழே வரைக்கும் போகலாம். இல்லைனா இந்த இடத்துல ஃபுல் பேக் எடுக்கும்போது லாங் பண்ணி Intraday பிளேயர்ஸ் வந்து எடுக்கலாம். இதுக்காக தான் ப்ரீவியஸ் டே வந்து மார்க் பண்ண சொன்னது. இப்போ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பார்ப்போம். Intraday பிளேயருக்கு வந்து நீங்கள் இந்த இடத்துல ஷார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களோட ரிஸ்க்கு வந்து இவ்வளோ தான் இருக்கணும். உங்களோட டார்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 வரைக்கும் உங்களுக்கு வந்து டார்கெட்டு. என்ட்ரி எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஒரு கன்சாலிடேட் ஆகிட்டு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு லிமிட் ஆர்டர் போடணும் இந்த இடத்துல. நீங்கள் பாட்டு இந்த இடத்துல எடுத்துகிட்டு இந்த இடத்துல ரிஸ்க்கு, இந்த இடத்துல ரிஸ்க் வைக்கக்கூடாது. உங்களுக்கு ரிஸ்க்கு வந்து இதுதான் மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கணும். 8 பாயிண்ட்ஸ் அவ்வளோதான். இல்லைன்னா அந்த கேண்டிலுக்கு பக்கத்தில் வர்ற மாதிரி ப்ரீவியஸ் கேண்டிலோட இந்த கேண்டிலுக்கு மேலே வர்ற மாதிரி வச்சுக்கணும். இது வந்து Intraday பிளேயர்ஸ்க்கு. ஓகே, இப்போ ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இதுதான் உங்களோட ப்ரீவியஸ் லோ இருக்குல்ல இந்த இடம், இதுதான் ஸ்டாப் லாஸு. டார்கெட்டு இங்கே இருக்கணும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 1:7. இதே தான் தீபக் நைட்ரேட்டுக்கும் அதே தான். ஷார்ட் பண்ணிங்கன்னா Intraday பிளேயர்ஸ்க்கு வந்து இதுதான் டார்கெட் வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஆல்மோஸ்ட் 1:10. லாங் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கேண்டில் லோ தான் இருக்கணும்.
1:6. இவ்வளோ தான் உங்களோட மேக்ஸிமம் ரிஸ்க்கே உங்களோடது இவ்வளோ தான் இருக்கணும். ஆனால் டார்கெட்டு அதிகமாக இருக்கணும். இதுதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.